நமக்கே கடைக்கு போய் சாப்பிட்ணுன்னு தோணும். அப்படி சாப்பிடும்போது இந்த வெஜ் சாண்ட்விச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் தள்ளுவண்டி கடையில் நல்லா காரசாரமாக சுள்ளுன்னு செஞ்சு கொடுத்தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அடுப்பில் கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு கடுகு, பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின 4 பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கின 2 தக்காளி, சாண்ட்விச்சுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு நறுக்கி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரமான தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். முட்டைக்கோஸ் பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்கிற 2 குடமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம சேர்த்த குடமிளகா முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா வதங்கி தண்ணியெல்லாம் சுருண்டு வந்தது பிறகு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சாண்ட்விட்சுக்கு மசாலா ரெடி ஆகிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சு வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடையில் வாங்கிட்டு வந்திருந்த கோதுமை ப்ரெட்டை 2 பக்கமே டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸ் குடமிளகா கலவையை வச்சுட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ப்ரெட்டில் வந்து மசாலா எல்லாமே நல்லா ஒட்டி பிடிச்சி வந்திருக்கும். ப்ரெட்டும் நல்லா டோஸ்ட் ஆகி வந்திருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா சுட சுட சாஸோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா காரசாரமாக மழைக்கு இதமாக ரொம்ப சுள்ளுன்னு சூப்பராக இருக்கும்.